الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب تحريم مطل الغني بحق بحق طلبه صاحبه. قال الله تعالى: إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: مطل الغني ظلم، وإذا أتبع أحدكم على ملي فليتبع. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, தொடர்ச்சியாக மார்க்கத்தை தடை செய்யப்பட்ட சில காரியங்களினுடைய பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு எண் இருநூத்தி எண்பத்தி நான்கு. உரிமையை வழங்க வேண்டியவர் வழங்குவதில் தாமதம் செய்யக்கூடாது. அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சூரத்து நிசாவுடைய ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நிச்சயமாக அல்லாஹ் அமானித பொருட்களை அதை உரிய உரியவர்களிடம் கொடுங்கள் என உங்களுக்கு கட்டளையிட்டுள்ளான். இப்போ இங்கு அல்லாஹ் நமக்கு நமக்கு ஒருவர் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கின்றார், அல்லது ஒரு பொருளை கொடுத்திருக்கின்றார், அல்லது அவரிடம் கடனை வாங்கியிருக்கு. இப்படி என்று இருக்கும் பொழுது அதை கேட்கக்கூடிய நேரத்தில் அதை ஒப்படைத்து விடுவதென்பது இது அமானிதத்தை ஒப்படைக்கக்கூடியதாக இருக்கும். அது பொருளாக இருக்கலாம், அல்லது சில நேரத்தில் ரகசியமாகவும் இருக்கலாம். ஒருவர் ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தும் பொழுது அதை அமானிதமாக பாதுகாப்பதும், அல்லது ஒரு பொருளை கொடுக்கும் பொழுது அதை அமானிதமாக திரும்பி அவரிடம் ஒப்படைப்பதும் என்று நமக்கு கட்டளிடப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். இந்த தலைப்பின் வரக்கூடிய விஷயம், மனிதன் கடனை வாங்குகின்றான். கடனை வாங்கிவிட்டு நிறைவேற்றக்கூடிய அந்த நேரம் வரும் பொழுது அவன் வேணுமென்றே தாமதப்படுத்துகின்றான். அவனுக்கு வசதி இருந்தும், அந்த கடனை அடைக்கக்கூடிய சக்தி இருந்தும் தாமதப்படுத்துகின்றான் என்றால் இது அநியாயமாக இருக்கின்றது. இது பெரும் இது பாவங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அதனால்தான் இந்த ஹதீஸில் வரும்பொழுது மத்லுல் கனியி துல்முன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வசதி உள்ளவர் கடனை திருப்பி அளிப்பதில் தாமதம் செய்வது அநீதமாகும். உங்களில் ஒருவர் கடனை நிறைவேற்றும் பொறுப்பை ஒப்படைக்கப்பட்டால் அவர் அதை நிறைவேற்றட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ இங்கு வசதி உள்ளவர் என்றால் கடனை வாங்கிவிட்டு அதை நிறைவேற்றக்கூடிய வசதி இருக்கு, எந்த ஒரு சிரமமும் கிடையாது. ஆம், அந்த மனிதர் கடன் வாங்கியவர், அவருக்கு உண்மையாகவே அந்த நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால், மிக ஒரு ஏழ்மையானவராக இருக்கு, அவரால் அந்த நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மார்க்கம் நமக்கு நமக்கு என்ன செய்கின்றது, அவர்களுக்கு அவகாசம் தாருங்கள், அவர்களுக்கு நேரத்தை இன்னும் கூட்டி கொடுங்க என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. இதை நம்ம இதனுடைய சிறப்புகளையும் நாம் இதற்கு முன்னால் பார்த்தோம். ஒரு மனிதர் கடனை கொடுக்கின்றார் என்றால் அல்லாஹு தஆலா அவருக்கு திரும்பி அந்த மனிதர் திரும்பி கொடுக்கும் வரை அவர் எந்த அளவுக்கு கொடுத்திருக்கின்றாரோ அந்த அளவுக்கு டெய்லி அவருக்கு அதற்குரிய சதக்கா செய்த நன்மை கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த நேரம் சொல்லப்பட்ட நேரத்திற்கு பிறகும் அவரால் நிறைவேற்ற முடியாத ஒரு நபர், உண்மையாகவே அவர் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் திரும்பவும் ஒரு நேரத்தை, ஒரு தவணை நேரத்தை கேட்கின்றார். கொஞ்சம் தாமதமாக எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க என்று கேட்கின்றார் என்றால் அந்த நேரத்தில் கொடுக்கப்படும் பொழுது அந்த நேரத்திலிருந்து எது வரைக்கும் அவர் நிறைவேற்ற மாட்டாரோ அந்த நாட்களில் இரண்டு இரண்டு மடங்கு நாள்தோறும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும் என்று நாம் இதற்கு முன்னாலும் பார்த்தோம். அப்போ உண்மையாகவே கடன் வாங்கியவர் முடி கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது மார்க் நமக்கு அனுமதிக்கின்றது, அவருக்கு அவகாசம் கொடுக்கும். ஆனால் கடனை வாங்கிவிட்டு ஆடம்பரமாக செலவு செய்வது அல்லது வீணான கடனை வாங்கிவிட்டு கடனை அடைக்கக்கூடிய சக்தி இருந்தும் இன்னைக்கு நாளைக்கு மறுநாள் இப்படி என்று தாமதப்படுத்தி கொண்டிருக்கின்ற என்றால் இதற்கு தான் மத்லல் கனியி என்று சொல்லப்படுகின்றது. இதுதான் அநியாயம், இதுதான் அநீதமான விஷயம். இது செய்வது மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. சரி, ஒருவர் அதற்கு பிறகு வரக்கூடிய வாசகம் பார்க்கும் பொழுது, உங்களில் ஒருவர் கடனை நிறைவேற்றும் பொறுப்பை ஒப்படைக்கப்பட்டால் அவர் அதை நிறைவேற்றட்டும். இப்போ ஒரு மனிதன் கடனை வாங்கியிருக்கின்றான், அவனால் உண்மையாக நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை வருது. இந்த மனிதன் என்ன செய்கின்றான், இன்னொருவருடைய பெயரை குறிப்பிட்டு நீங்க இன்னாரிடம் போய் வாங்கிக்குங்க, அவர் உங்களுக்கு அதனுடைய தொகையை கொடுப்பார் என்று அவர் சொல்லும் பொழுது உண்மையாக அந்த நபர் கொடுக்கக்கூடிய சக்தி உள்ளவராக இருந்தால், அதே போல அந்த நபர் உங்களுக்கு கொடுப்பார் என்ற உறுதி இருந்தால் என்ன செய்ய வேண்டும், இதை ஏற்றுக்கொண்டு அவரிடம் சென்று நாம அந்த கடனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை நான் நம்ப மாட்டேன் என்று நாம சொல்வதை நாம கொஞ்சம் யோசிக்கக்கூடியதாக இருக்கு. ஆம், அவர் கொடுக்கக்கூடியவராகவும் இல்லை, ஏழையாக இருக்கார்.
அல்லது சில நேரத்துல கொஞ்சம் அவருடைய நிலை பார்த்தா இந்த ரவுடித்தனமோ அல்லது இந்த மற்ற விஷயங்கள் பார்க்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்து வைத்து கொண்டு இதை மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க போய் வாங்கிக்கங்க என்று இவர் சொல்லும் பொழுது அங்கே போனா கடனே கிடைக்க மாட்டுது, திரும்பி வராத சூழ்நிலை தள்ளக்கூடியதா இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் என்ன செய்வான், நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நீங்க என்னிடம் கொடுங்க என்று அதை சொல்வது அனுமதிக்கப்பட்டு இல்லை. உண்மையாக அந்த நபர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு அல்லது உங்களுக்கு தெரிந்தவராக இருக்கின்றார் என்றால் இவர் சொன்ன விஷயத்தை எடுத்துக்கொண்டு அந்த கடனை அவரிடம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த அவகாசத்தை அவர் நாம செய்ய வேண்டும். இப்போ இங்கு எந்த இது இது வெறும் இந்த கடன் மட்டும் கிடையாது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள். ஒரு ஒரு அமானிதம் இருக்கின்றது, அந்த அமானிதத்தை குடை கொடுக்கும் பொழுது தாமதப்படுத்துவதும் என்ன, அது குற்றமாக ஆகும். அதனால இதற்கு முன்னாலும் ஹதீஸில் பார்த்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், ஸலாசத்துன் அன ஹஸ்முஹும் யௌமுல் கியாமா, மூன்று சாரார்களுக்கு சாதகமாக அவர்களுக்கு அவர்களுக்காக அல்லாஹு தஆலா கூறுகின்றான், மூன்று நபர்களுக்காக நானே வழக்கிடுவேன், அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு நானே வழக்கிடுவேன். அதில் ஒன்று, உழைப்பை செய்துவிட்டு உழைத்துவிட்டு அவருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் தாமதப்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்றால் அல்லாஹு தஆலா, அல்லாஹ் அக்பர், அவனே இந்த வழக்கை எடுத்து அவன் தீர்ப்பளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவருக்கு எதிராக அல்லாஹு தஆலா இந்த வழக்கை தொடரக்கூடியவனாக இருக்கின்றான் என்று ஹதீஸில் நாம் இதற்கு முன்னால் அமர்விலும் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆக இங்கு இதையும் என்ன, இந்த விஷயமும் தாமதப்படுத்துவதில் வருகின்றது. அதே போல ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும் பொழுது முடியவில்லை என்றால், ஒரு வேலை செய்யும் பொழுது வேலையை செய்து கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது முடியவில்லை என்றால் முடியாது என்று நாம் முன்கூட்டியே தெரியப்படுத்தி விட வேண்டும். இன்னைக்கு நாளைக்கு என்று தாமதப்படுத்துவதும் என்ன, இந்த விஷயத்தில் வரலாம். ஆக இதுவும் என்ன, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில சில விஷயங்கள் இது வந்து நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். ஆக நாம் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். இது அனைத்துமே மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயங்களாக இருக்கின்றது. இதிலிருந்து நாம தடுத்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம்ம அனைவர்களுக்கும் மார்க்கம் தடுத்த விஷயங்களிலிருந்து தடுத்து கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்று வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நமக்கு பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக.